السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وسلم تسليما كثيرا. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله. صدق الله العليم. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியார்களே, சகோதரர்களே, நண்பர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த புனிதமிக்க ரமலானின் இரண்டாவது பத்தாக மகுஃபிரத்துடைய பத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மகுஃபிரத்துடைய பத்தின் பொருட்டினால் நாமெல்லாம் எவ்வாறு பிறக்கின்ற சமயத்திலே முஸ்லிம்களாக முஃமின்களாக பாவமில்லா நிலையில் பிறந்தோமோ, அதே போன்ற முஸ்லிம்களாக முஃமின்களாக பாவமில்லா நிலையில் மரணிக்கக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குடும்பத்தில் உள்ளோருக்கும் சந்தேகருக்கும் நசீபாக்குவானாக. இன்னும் இந்த உலகத்திலே வாழக்கூடிய சமயத்திலே நோய் நொடி இல்லாமல் பரிபூர்ணமான உடல் ஆரோக்கியத்தோடும் அனைத்து படைப்பின் மூலம் உண்டாகக்கூடிய இன்னல்கள், இடையூறுகள், துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் பாதுகாப்பெற்று நிம்மதி சந்தோஷமாக கண்ணியமாக தலை நிமிர்ந்து தலைமைத்துவத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்ம குடும்பங்களுக்கும் சந்தையருக்கும் முழு இஸ்லாமிய மக்களுக்கும் தந்தருள் புரிவானாக. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு உயர்தரமான நோக்கத்திற்காக வேண்டி இந்த மனித சமுதாயத்தை படைத்தான். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். இந்த மனிதனையும் மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காக வேண்டிய தவிர வேறு எதற்காக வேண்டி படைக்கவில்லை என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லித் தருகின்றான். இப்படி உயர்ந்த நோக்கத்திற்காக வேண்டி படைக்கப்பட்ட மனிதன் நேரான வழியில் செல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி, வழிகாட்டுவதற்காக வேண்டி நபிமார்களையும் வேதங்களையும் அல்லாஹ் கொடுத்தான். அப்படி இருந்தும் மனிதன் மனம்போன போக்கில் வாழக்கூடியதின் காரணமாகத்தான் மனிதனுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் சில நேரங்களையும் காலங்களையும் அமல்களையும் ஏற்படுத்தி தந்து, அந்த அமல்களின் மூலமாக அந்த காலகட்டங்களில் செய்வதன் மூலம் அல்லாஹுடைய மக்ஃபிரத்தை பெற்று அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், சும்மா அவ்ரஸ்னல் கிதாப் அல்லதீன ஸ்தஃபைனா மின் இபாதினா, நம்முடைய அடியார்களிலிருந்து தேர்ந்தெடுத்து இந்த வேதத்தை நாம் வாரிசாக ஆக்கினோம். அப்படி வேதம் கொடுக்கப்பட்ட இந்த மக்கள் மூன்று விதமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஃபமின்ஹும் ஸாலிமுன் லினஃப்ஸிஹி, நபியுடைய வழிகாட்டுதல் இருந்தாலும் சரி, வேதத்துடைய நெறிமுறைகள் இருந்தாலும் சரி, அதை எடுத்து போதிக்கக்கூடிய உலமா பெருமக்களுடைய கருத்துரைகளா இருந்தாலும் சரி, அதை கால் தாழ்த்தி கேட்காமலும் அதன் பிரகாரம் செயல்படுத்தாமல் தங்களுக்கு தாங்களே அநீதம் செய்யக்கூடியவர்களும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். வமின்ஹும் முக்தசிதுன், இன்னும் சிலர்கள் சில சந்தர்ப்பத்தில் அமல்கள் செய்வார்கள், சில நாட்களில் அவர்கள் செய்யாமல் விட்டு விடுவார்கள், நடுநிலையாக இருந்து கொண்டிருப்பார்கள். வமின்ஹும் சாபிக்கும் பில் கைராத் பிஇத்னில்லாஹ், இன்னொரு கூட்டம் எல்லா நிலையிலேயும் எல்லா நேரங்களிலேயும் எல்லா காலங்களிலேயும் அல்லாஹுடைய பொருத்தத்தை முன்வைத்து அமல்கள் செய்யக்கூடியவர்களாக, அந்த அமல்கள் செய்வதில் போட்டி போட்டுக் கொள்ள முன்னேறக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லித் தருகின்றான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த மூன்று வகையான கூட்டத்தினர்களும் இந்த மனித சமுதாயத்தில் இருக்கின்றதின் காரணமாகத்தான் எந்த மனிதனும் நஷ்டவாளி ஆகிவிடக்கூடாது. மௌத்துக்கு பிறகு உண்டான அந்த நீண்ட நெடிய வாழ்க்கையில மனிதன் அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்று சுவனலோக வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த ரமலானை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அதனால்தான் பாருங்க, பெரியார்கள் சொல்வார்கள், இந்த மூன்று வகையை வகைப்படுத்தி தான் அல்லாஹ் தாலா இந்த ரமலான்ல பார்த்தோம்னு சொன்னா முழு முதல் 10 இருக்கிறது ரஹ்மத்துடைய 10. எவர்கள் போட்டி போட்டு அமல் செய்கின்றார்களோ அவர்கள் எல்லாம் இந்த ரமலானுடைய முதல் பத்தில் அமல்கள் செய்து இரண்டாவது பத்தில் மக்ஃபிரத்தை பெற்று மூன்றாவது பத்தாக இருக்கக்கூடிய நரகத்தில் விடுதலை பெறுவதற்கு தகுதி பெறுகின்றார்கள். இரண்டாவது வகையா இருக்கக்கூடிய மின்ஹும் முக்தசிதோன், அவர்கள் இருக்கின்றார்களே, இந்த முதல் பத்திலே அமல்கள் செய்து செய்து இரண்டாவது பத்திலே அல்லாஹ்விடத்துல தன்னுடைய கடந்த கால வாழ்க்கையை எண்ணி மன்றாடி அதற்கு பிறகு நரகத்தில் விடுதலை ஆவதற்குண்டான அமல்கள் செய்ய வேண்டும். அதே போல முதல் தரமா இருக்கக்கூடிய தனக்குத்தானே அநியாயம் செய்து கொள்வார்களே, அவர்கள் விஷயமாக அல்லாஹு தாலா இந்த முதல் பத்தில ரஹ்மத்தான பத்தில உணர்வு பெற்று இரண்டாவது பத்தில அதற்காக வேண்டி தங்களை அர்ப்பணித்து மூன்றாவது பத்தில அல்லாஹ்விடத்துல கெஞ்சி அல்லாஹ்விடத்துல மன்றாடக்கூடிய சமயத்திலே அவர்களுக்கும் அல்லாஹ் தாலா பரிபூர்ணமான மக்ஃபிரத்தை வழங்குவதோடு நரகத்திலிருந்து விடுதலை அளிக்கின்றான். ஆக எந்த வகை கூட்டமாக இருந்தாலும் சரி, நாளை நீண்ட நெடிய அந்த வாழ்க்கையில நரகத்தை விட்டு பாதுகாப்பு பெறணும், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறணும், சொர்க்கத்தை அடையணும். அதற்காக அல்லாஹ் கொடுத்த அற்புதமான காலம் தான் இந்த ரமலானுடைய காலம். அல்லாஹ் தாலா இந்த மக்ஃபிரத்துடைய பத்தில் இங்கு வந்திருக்கக்கூடிய வர இருக்கின்ற அனைவர்களுக்கும் பரிபூர்ண மக்ஃபிரத்தை வழங்குவானாக. கண்ணியமானவர்களே, இந்த பாவ மன்னிப்பை நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்டு வாங்க வேண்டும், ஆசைப்பட வேண்டும், அதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அவ்வாறு செய்கின்ற சமயத்துல அல்லாஹ் அதற்குண்டான வழிகளை திறந்து தருகின்றான். கண்ணியமானவர்களே, யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தங்களுடைய நஃப்ஸின் மீது வரம்பு மீறி என்னுடைய அடியார்களே. அல்லாஹ் தாலா பாவம் செய்த அடியார்களை பார்த்து அடியார்களே என்றுதான் அல்லாஹ் சொல்றான். மற்ற மதங்களில் சொல்வதை போல பாவிகளே என்றோ குற்றம் புரிந்தவர்களே என்றோ இப்படி எப்படி அல்லாஹ் சொல்லி அழைக்கவில்லை. மாறாக தன்னுடைய நப்சின் மீது வரம்பு மீறி என்னுடைய அடியார்களே அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு, லா தக்னதூ மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டு நீங்கள் ஒருபோதும் நிராசை ஆகி விடாதீர்கள். கண்ணியமானவர்களே, இந்த ஆயத்தினுடைய விளக்கத்தில் நமக்கு அருமையான ஒரு சம்பவத்தை எழுதுவார்கள். வஹ்ஷி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய தந்தையான ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கொலை செய்த அந்த மனிதர் அந்த ஃபத்தஹ மக்காவின் போது தானும் ஈமானை ஏற்றுக்கொண்டு தௌபா செய்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஆள் அனுப்புகின்றார்கள். எனக்கு மக்ஃபிரத் கிடைக்குமா கிடைக்காதா? அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆயத்தை சொல்லி தருகின்றார்கள். வல்லதீன லா யதுஊன மஅல்லாஹி இலாஹன் ஆகர வலா யக்துலூன அன்-நஃப்ஸ அல்லதி ஹர்ரமல்லாஹு இல்லா பில் ஹக்கி வலா யஸ்னூன. எவர்கள் அல்லாஹ்வோடு இணை வைக்காமலும் அல்லாஹ்வோடு வேற எந்த தெய்வத்தையும் அழைக்காமலும் எந்த ஒன்று நஃப்ஸையும் கொலை செய்யாமலும் அதே போன்ற விபச்சாரம் புரியாமலும் இருக்கின்றார்களே, அவர்கள் அல்லாஹ்வுடைய ரஹ்மானுடைய அடியார்களா இருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த ஆயத்தை எழுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்புகின்றார்கள். இந்த ஆயத்தை அவர்கள் படித்து பார்க்கின்றார்கள். இதுல மூன்று செயல்களை அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்கின்றான். இந்த மூன்று செயலை நான் செய்திருக்கின்றேன், எனவே மக்ஃபிரத் பெறுவதற்குண்டான வழி ஏதேனும் இருக்கிறதா அப்படின்னு மீண்டும் அவர்கள் கேட்கின்றார்கள். அப்பொழுது அந்த ஆயத்துல தொடர்ச்சியில வரக்கூடிய இல்லாமன் தாப வ ஆமன வ அமில அமலன் சாலிஹன் ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு சய்யாத்தின் ஹஸனாத் அப்படிங்கிற அந்த ஆயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுதி அனுப்புறான். எவர்கள் ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் புரிந்து தௌபா செய்து தங்களுடைய வாழ்க்கையில அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்களுடைய தீமைகளை அனைத்தும் நன்மைகளாக மாற்றப்பட்டுவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆயத்தை எழுதி அனுப்புகின்றார்கள். இந்த ஆயத்தை அவர் படிச்சு பார்த்தார். இதில் அல்லாஹ் தாலா ஈமான் கொள்ள வேண்டும் என்று சொல்கின்றான், தௌபா செய்யணும்னு சொல்கின்றான், நல்ல அமல் புரிய வேண்டும் என்று சொல்கின்றான். இப்ப என்னுடைய தௌபா தௌபாவா ஆகுமா? எனக்கு அமல் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்குமா? இதெல்லாம் எனக்கு சாத்தியமல்ல. எனவே வேற ஏதேனும் வழி இருக்கிறதா அப்படின்னு மீண்டும் அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட ஆள் அனுப்புகின்றார். கண்ணியமானவர்களே, ஒரு மனிதன் அல்லாஹ்வின் பக்கம் மீள வேண்டும் என்று ஆசைப்பட்டு விட்டார் என்று சொன்னால் எப்படியெல்லாம் அல்லாஹ்வை அடைய வேண்டுமோ அதற்குண்டான வழி அவர் தேடுகின்றார். அதன் அடிப்படையில் அவர் மீண்டும் மீண்டும் அவரை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா அப்படிங்கிற அந்த ஆயத்தை எழுதி அனுப்புகின்றார்கள். அல்லாஹ் தஆலா தனக்கு இணை வைக்காமல் வேற எப்படிப்பட்ட பாவம் செய்தாலும் சரி அந்த மனிதனுக்கு அல்லாஹ் பாவமன்னிப்பு வழங்கக்கூடியதா இருக்கின்றான் தான் நாடியவர்களுக்கு அப்படின்ட்டு இந்த ஆயத்தோட கருத்து. இப்ப இந்த ஆயத்தை அவர் படிச்சு பார்த்தார். இதுல மை யஷாஉ தான் நாடியவர்களுக்கு என்பதாக அல்லாஹ் சொல்லியிருக்கார். என்னுடைய விஷயத்தில் அல்லாஹ்வோட நாட்டம் இருக்குமா இல்லையான்னு தெரியாது, வேற என்ன யார சொல்லா இருக்குது அப்படின்னு மீண்டும் அவர் கேட்கின்ற சமயத்துல இறுதியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், வரம்பு மீறிய என்னுடைய அடியார்களே, நீங்கள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டு ஒருபோதும் நிராசை ஆகி விடாதீர்கள் என்ற அந்த ஆயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுதி அனுப்புகின்ற சமயத்தில் இதை படித்து பார்த்துவிட்டு இதுல எந்த விதமான நிபந்தனைகளையும் அல்லாஹ் வைக்கவில்லை. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாள்ல பிறந்தது முதல் இப்ப 60 வயசு 70 வயசு ஆனாலும் சரி, அல்லாஹ்வுக்கு ஒரு செய்தா கூட செய்யல, அல்லாஹ் கட்டளைக்கெல்லாம் மாற்றமா நடந்த ஒரு மனுஷன் அல்லாஹ்வுடைய பயம் ஏற்பட்டு அல்லாஹ்வுடைய அச்சத்தின் காரணமாக அல்லாஹ்வுக்கு முன்னாடி வந்து கடந்த காலத்தை நினைத்து வருந்தி யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடுவாயாக என்று ஒரு மனிதன் மண்டியிடுகிறான் என்று சொன்னால் அல்லாஹ் அவனுக்கு பரிபூர்ணமான மக்ஃபிரத்தை வழங்கக்கூடிய இருக்கின்றான். இதை பார்த்தவுடன் அவர் நபியிட்ட வந்தாரு, கலிமா சொன்னாரு, முஸ்லீம் ஆனாங்க. கண்ணியமானவருடைய வாழ்க்கைக்கு பிரகாசமானது. அந்த மாதிரி இந்த மக்ஃபிரத்தை பத்து கிடைக்க பெற்றிருக்கூடிய நாம் நம்முடைய கடந்த காலத்தை வருந்தி எண்ணி நம்மை நாமே அல்லாஹ்விடத்துல ஒப்படைத்து வானீபு இலா ரப்பிக்கும் வாஸ்லிமு லஹு, உங்களுடைய ரப்பின் பக்கம் நீங்கள் மீண்டு வாருங்கள், உங்களுடைய ரப்பிடத்தில் உங்களை ஒப்படையுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றானே, அந்த மாதிரி அல்லாஹ் பக்கம் மீண்டு வந்து அல்லாஹ்விடத்தில் நாம் ஒப்படைக்கின்ற சமயத்திலே நம்முடைய வாழ்க்கையை நமக்குடைய என்னென்ன விஷயங்கள் தேவை இருக்கு அத்தனையும் பூர்த்தி செய்யக்கூடிய இருக்கின்றான். கண்ணியமானவர்களே, பாவ மன்னிப்பு இருக்கிறது, இஸ்திக்ஃபார் செய்வது இருக்கிறது, எல்லா நலவுகளையும் நம்ம இடத்துல கொண்டு வந்து சேர்க்கப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் லஸிமல் இஸ்திக்ஃபார, எவர்கள் பாவ மன்னிப்பு தேடுவதை வழக்கமாக ஆக்கிக் கொள்வாரோ, அவருக்கு நெருக்கடி எல்லாம் அல்லாஹ் நீக்கி விடுகின்றான், அவருடைய கவலைகள் எல்லாம் அல்லாஹ் போக்கி விடுகின்றான், அரியாபுரத்திலிருந்து அவர்களுக்கு உண்டான ரிசுக்குகளை அல்லாஹ் கொண்டு வந்து சேர்க்கின்றான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவரிடத்துல ஒரு மனிதர் வந்தார். ஹசரத், எனக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் பெண் பிள்ளைகளா பிறக்கிறது, ஆண் பிள்ளைகள் வேண்டும் அப்படி சொல்லி கேட்டார். அப்ப நபி ஹசன் அவர்கள் சொன்னார்கள், இஸ்திக்ஃபார் செய்யுங்க அப்படின்னு சொன்னார். இன்னொருத்தர் வந்தார். ஹசரத், எங்க ஊர்ல ஆறு குளங்கள்லாம் இருக்கிறது, ஆனால் தண்ணீர் இல்லை, மழை இல்லை, இஸ்திக்ஃபார் செய்யுங்கன்னு சொன்னார். இன்னொருத்தர் வந்தார், தோட்டம் துறவுகள்லாம் இருக்கிறது, ஆனா காஞ்சி போய் கிடக்கிறது, பசுமை கிடையாது, என்ன செய்வது, இஸ்திக்ஃபார் செய்யுங்க அப்படின்னு சொன்னார். அப்ப அருகாமையில் இருந்த மாணவர்கள் எல்லாம் கேட்டார்கள், ஹசரத், கேட்ட கேள்வியோ பலவிதம், ஆனால் எல்லாத்துக்கும் பதில் ஒன்றாக அல்லவா சொன்னீர்கள் அப்படின்னு சொல்லி. அப்ப சொன்னா, இந்த பதில் நானாக சொல்லவில்லை, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கின்றான். ஃபகுல்து அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா யுர்சிலிஸ் ஸமா அலைக்கும் மித்ராரா வயும்திதுக்கும் பிஅம்வாலின் வ பனீன் வயஜஅல் லக்கும் ஜன்னாத்தின் வயஜஅல் லக்கும் அன்ஹாரா என்பதாகும். இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், அல்லாஹ்விடத்திலே பாவமன்னிப்பு தேடுங்கள், மதுரமான தண்ணீரை கொண்ட மழையை உங்கள் மீது இறக்குவான், உங்களுக்கு ஆண் பிள்ளைகளை கொடுத்து உதவி செய்வான், உங்களுக்கு பொருள்களை செல்வத்தை கொண்டு அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான், உங்களுக்கு தோட்டம் துறவுகளையும் நதிகளையும் ஆறுகளையும் குளங்களையும் அல்லாஹ் உங்களுக்கான ஏற்படுத்தி தருவான். இது அல்லாஹ் சொல்லி தரக்கூடிய விஷயம். எனவே கண்ணியமானவர்களே, இந்த பதிலை தான் ஹஜ்ரத் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி, இன்னைக்கு மனித சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு எதை கொண்டு? மனிதன் பரிசுத்தமான நிலையில் வாழக்கூடியவனாக, மனிதன் அல்லாஹ்வுக்கு முன்னால் தன்னை ஒப்படைத்து வாழக்கூடிய இருக்கின்ற அந்த சமயத்தில எல்லா விதமான பிரச்சனைக்கும் தீர்வு காண முடியும். ஹஜரத் இனாமுல் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கிட்ட வந்து ஒரு மனுஷர் கேட்டார், ஹஜரத், என்னுடைய பையன், என்னுடைய மகன் என்னுடைய பேச்சை கேட்க மாட்டேங்கின்றான், எங்களுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டு நடக்க மாட்டேங்கிறான், எங்களை வழிபட மாட்டேங்கிறான் என்று சொல்லக்கூடிய சமயத்தில் சொன்னார்கள், நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்பதான், பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்பதான். கண்ணியமானவர்களே, நபி அவர்கள் சொன்னார்கள், இன்னல் அப்தலா யுஹ்ரிமு ரிஸ்க பித்தம்பி யுஸீபுஹு. ஒரு மனிதன் நன்மையான நலவான காரியங்களை விட்டு தூரமாக்கப்படுகிறான் என்றால் அந்த மனிதன் செய்யக்கூடிய பாவத்தின் காரணமாகத்தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப இன்னைக்கு நம்மளுடைய வீடுகளில் ஏற்படக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளுக்கு, நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய சொல் கேட்காமல் வழி தவறி செல்வதற்கு, இன்னும் பலவிதமான என்னென்ன இன்னல்கள் எல்லாம் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோமோ அத்தனை பிரச்சனையின் காரணம் என்னவென்று சொன்னால் நமக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில் உண்டான தொடர்புகள் சரியில்லாமல் இருப்பதுதான்.
அதனால்தான் நம்முடைய பெரியார்கள் தங்களுக்கு மத்தியில் ஒருவருக்கொரு உபதேசம் செய்யக்கூடிய அந்த சமயத்திலே இவ்வாறு எழுதுவார்கள்: மன் அஸ்லஹ பைனஹு வ பைனல்லாஹி அஸ்லஹல்லாஹு பைனஹு வ பைனன் நாசி. எவர் தனக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில் உண்டான தொடர்புகளை சரியாக்கிக் கொள்வாரோ அவருக்கும் அடியார்களுக்கும் மத்தியில் உண்டான தொடர்பை அல்லாஹ் சரி செய்து கொடுப்பான் என்பதால். இன்னைக்கு நம்ம அரசியல் ரீதியாக இருந்தாலும் சரி, நகரம், ஊர், மஹல்லா ரீதியாக எப்படிப்பட்ட நிலையில் நாம் எந்தெந்த பிரச்சனை சந்திக்கின்றோமோ அத்தனைக்கும் காரணம் என்ன அப்படின்னு சொன்னாக்க நமக்கும் அல்லாஹ்வுக்கும் மற்ற தொடர்பு சரியில்லாத காரணம். எனவே அந்த தொடர்புகளை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும் இந்த ரமலானுடைய மாதத்திலே. அல்லாஹ் அப்படிப்பட்ட பாக்கியத்தை நசீபாக்குவாராக. கண்ணியமானவர்களே, அடுத்து அல்லாஹ் சொல்கின்றான், இந்த ரமலானுடைய மாதத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு துஆ செய்யக்கூடியவராக இருக்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஃபிஅலல் கைராத்தி வ தர்க்கல் முன்கராத்தி வ ஹுப்பல் மசாகீன். யா அல்லாஹ், நன்மையான நலவான காரியங்கள் செய்வதையும் தீமைகளை விட்டும் தவிர்த்து கொள்வதையும் ஏழை எளிய மக்களை நேசிப்பதையும் உன்னிடத்தில் நான் கேட்கின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார். அப்போ ஒரு நன்மையான நலவான காரியங்கள் செய்வது அல்லாஹ் யாருக்கு நாடுகின்றானோ அவர்களுக்கு உண்டான பாக்கியம். அப்ப அல்லாஹ் இடத்துல கேட்டு வாங்க வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். இது சஹாபாக்களும் இப்படிதான் பழக்கப்படுத்தினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லுறாங்கன்னு சொன்னாக்க அதை உடனடியாக சஹாபா பெருமக்கள் செய்ய முற்படுவார்கள். அன்ஃபிக் யுன்ஃபக் என்பதா சொன்னார்கள். நீங்க செலவு செய்யுங்க, அல்லாஹ் உங்களுக்கு செலவு செய்வான். மந்தல்லதி யுக்ரில்லா கர்லன் ஹசனா, நீங்க அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் கொடுங்க, அப்படி கொடுத்தாக்கா யுலாஃபு லஹு அலாஃபன் கசீரா, பல மடங்கு உங்களுக்கு அல்லாஹ் திருப்பி தருவான் அப்படின்னு சொன்னார். அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னார். இந்த ஆயத்தை இறங்கிய பொழுது அபூ தஹ்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த மாதிரி அல்லாஹ்வுக்கு கடன் கொடுத்தா எனக்கு என்ன கிடைக்கும்? யுத்ஹிலுக்கல் ஜன்னா என்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் உன்னை சொர்க்கத்தில் நுழைய வைப்பான்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படியா, இந்த விஷயத்தை நீங்கள் சாட்சியா இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அழகான திராட்சை தோட்டம் 600 மரங்கள் கொண்ட அந்த திராட்சை தோட்டத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அப்படியே அல்லாஹ்வுக்காக வேண்டி நான் வக்ஃபு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போனாங்க. அந்த திராட்சை தோட்டத்திற்குள்ளாரே அவங்களோட வீடு இருந்துச்சு. வெளியே இருந்து கொண்டு தன்னுடைய மனைவி பிள்ளைன்னு சொன்னாங்க, எல்லாரும் அப்படி அப்படியே வந்துருங்க அப்படின்னு சொன்னாங்க.
அப்ப மனைவி பிள்ளைகளும் மாஷா அல்லாஹ் கணவர் சொல்லுகிறார் என்ற அடிப்படையில அப்படி அப்படியே வந்துட்டாங்க. வீட்டை விட்டு வந்த பிறகுதான் கேட்டாங்க, எதனால எங்களை வர சொன்னீங்கன்னு சொல்லிட்டு. இந்த தோட்டத்தை அல்லாஹ்வுக்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய தீனுக்காக வேண்டி நான் நபி அவர்களிடத்துல வக்குஃப் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே, அல்ஹம்துலில்லாஹ், நல்ல காரியங்கள் செய்தீர்கள் என்று அவருடைய மனைவி பிள்ளைகள் எல்லாம் சொன்னார்கள். இது போன்ற சஹாபா பெருமக்கள் அல்லாஹ் ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லுகின்ற அந்த சமயத்தில அதை முழுமையான முறையில் அமல் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான், நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செலவு செய்கின்றீர்களோ அதை உங்களுக்கு கண்டிப்பாக பகரம் தரப்படும் என்பதை அல்லாஹ் குர்ஆன் சொல்றான். கண்டிப்பாக பகரம் தரப்படும். இப்ப NRC NPR அப்படிங்கிற அந்த சட்டம் ஏற்படுத்தப்பட்ட அந்த சமயத்துல பல இடங்களிலே அந்த ஷாஹின் பாக் அது நடந்துச்சு. மக்கள் எல்லாம் ஒரு இடத்துல ஒன்று கூடி போராட்டம் செஞ்சாங்க. அதே போல தென்னூர் ஹைரோடு பள்ளிவாசல்ல அந்த மைதானத்துல என்ன செய்யப்பட்டுச்சு, போராட்டம் நடந்துச்சு. அப்ப இதே போன்று இந்த நிதி வேண்டும், பொருளாதாரம் வேண்டும், அதன் மூலம் தங்களுடைய போராட்டம் தீவிரப்படுத்த வேண்டும் என்று மக்களிடத்தில் தான் வசூல் செய்யப்பட்டுச்சு. அப்படி அவர்கள் வசூல் செய்வதற்குரிய சமயத்திலே இந்த ஆயத்தை தான் ஓதி அவர்களுக்கு முன்னாடி எடுத்து சொல்லப்பட்டுச்சு. நீங்கள் அல்லாஹ்வுக்காக கொடுக்கின்றீர்கள் என்று சொன்னால் அதற்கு பகரம் அல்லாஹ் தருவான் அப்படிங்கிற அந்த ஆயத்து. அப்போ ஒரு பெண்மணி இருக்கிறாங்களே, தன்னுடைய அழகான அந்த செயினை எடுத்து அப்படியே போட்டாங்க. வசூல்ல அந்த உண்டியல்ல என்ன செஞ்சா போட்டாங்க, போட்டு போயிட்டாங்க அந்த பெண்மணி. இப்ப அதை ஏலம் விடப்பட்டுச்சு. ஒரு மனுஷன் என்ன செஞ்சாருங்க, அந்த செயினை ஏலத்துல எடுத்தார். போயிட்டு வீட்டுல போயிட்டு தன்னுடைய மனைவி இடத்துல, இன்னைக்கு உனக்காக வேண்டி ஒரு சர்ப்ரைஸ், உனக்கு அழகான ஒரு செயினை நான் வாங்கி வந்திருக்கேன்னு சொல்லி எடுத்து அந்த அம்மாட்ட கொடுத்தார். இந்த அம்மா வாங்கி பார்த்துட்டு ஒரே அழுகுறாங்க. என்னங்க அழுகுறீங்க, இந்த செயின் பிடிக்கலையா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணவர் கேட்டார். அப்ப சொன்னாங்க, இல்ல இல்ல, இந்த செயின் இருக்கிறதே நான் ஏற்கனவே போட்டிருந்த இந்த செயின் தான், நீங்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி செலவு செய்தால் அல்லாஹ் உங்களுக்கு பகரம் தருவான் என்று அந்த குர்ஆனுடைய ஆயாத்து சொல்லப்பட்டுச்சு. நான் அதற்காக செலவு செஞ்ச அடுத்த ஒரு மணி நேரத்துல எனக்கு மீண்டும் என்னோட கையில அதே செயின் அல்லாஹ் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறானே, இதை நினைச்சுதான் நான் அழுகுறேன்னு சொன்னாங்க அந்த பெண்மணி. கண்ணியமானவர்களே, அந்த அம்மா போட்டுட்டு போனாங்க. அல்லாஹ் தன்னோட கணவன் மூலமா மீண்டும் அவரிடத்துல கொண்டு வந்து சேர்த்தான். இப்ப இந்த மாதிரி அல்லாஹ் ஜல்லு ஷானு தஆலா அன்ஃபிக் யுன்ஃபக், நீங்க செலவு செய்யுங்க தீனுக்காக வேண்டி உங்களுக்கு பகரம் கொடுக்கப்படும் என்பதாக சொன்னார்கள் என்று சொன்னால் அது சத்தியமானது, உண்மையான மாற்று கருத்தே கிடையாது. அதனால்தான் நம்முடைய பெரியார்கள் செலவு செய்யக்கூடிய அந்த சமயத்துல உள்ளம் எந்தவித மாற்றுதலும் வருவதற்கு முன்னாடி செலவு செய்வார்கள். அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எப்பொழுதும் வலது கையில இருந்து தர்மம் செய்வாங்க. ஒரு சந்தர்ப்பத்தில் இடது கையில எடுத்து கொடுத்தாங்க. அப்ப மாணவர்கள் கேட்டாங்க, எப்பவுமே வலது கையில தானே கொடுப்பீங்க, இன்னைக்கு ஏன் இடது கையில கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு. அப்ப சொன்னாங்க, இந்த கையில எடுத்து இந்த வலது கையில வைத்து கொடுப்பதற்கு முன்னால் என்னுடைய உள்ளத்தை ஷைத்தான் மாற்றி விடுவானோ என்று நான் பயந்தேன், அதனால் இடது கையில கொடுத்தேன்னு சொன்னாங்க. கண்ணியமானவர்களே, இதே போன்று ஜும்மாவுக்கு வந்தாங்க லஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. திடீர்னு ஏற்று போனாங்க, திரும்பி வந்து உக்காந்தாங்க. அப்ப கேட்டாங்க, என்னங்க வந்தீங்க திரும்பி போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப சொன்னாங்க, இன்று நான் ஒரு ஹதீஸை நான் படித்தேன், நபி அவர்கள் ஜும்மாவுக்கு வருவதற்கு முன்னாடி தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஹதீஸை அமல் செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி நேரடியா போயிட்டு ஒரு ஏழை மிஸ்கினை பார்த்து நான் அந்த பொருளை தர்மம் செய்துவிட்டு வந்து உட்கார்ந்தேன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால கண்ணியமானவர்களே, நமக்கு இந்த ரமலானுடைய மாசம் இருக்கிறது, மேலே சொன்னது போல நன்மையான நலவார காரியங்கள் செய்வதற்கு, தீமைகளுக்கும் தவிர்த்து இருப்பதற்கு, ஏழை எளிய மக்களை நேசிப்பதற்குண்டான அவர்களுக்குண்டான தேவைகளை பூர்த்தி செய்வதற்குண்டான ஒரு காலகட்டமாக இந்த ரமலான் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். இதுல இந்த எல்லா அமல்களையும் நபி அவர்கள் எப்படி நமக்கு சொல்லி தந்தார்களோ அந்த மாதிரி செய்வதற்கு நாம் முற்பட வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ். அதன் அடிப்படையில பார்த்தோம் என்று சொன்னால், நம்முடைய பெரம்பலூர்ல இர்ஷாதுல் உலூம் இஸ்லாமிய அரபிக் கல்லூரி கடந்த 38 வருடங்களாக அல்ஹம்துலில்லாஹ் உங்களுடைய மிக பெரும் ஒத்துழைப்பின் காரணமாக சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுவரையிலும் அல்ஹம்துலில்லாஹ் 126 ஆலிம் பெருமக்கள் அங்கிருந்து பட்டம் பெற்று தமிழகத்திலும் சரி அயல் நாடுகளிலும் சரி அழகான முறையில் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலைகளையும் தாங்கள் அனைவரும் அறிவீர்கள் என்பதில் எந்த சந்தேகம் கிடையாது. எனவே கண்ணியமானவர்களே, இந்த பெரம்பலூர் இர்ஷாதுல் இஸ்லாமிய அரபிக் கல்லூரிக்காக வேண்டி தாங்கள் வருட வருடம் அளிக்கக்கூடிய அந்த சந்தாக்களை சிறப்பாக தருவதோடு மென்மேலும் தங்களுடைய சந்தாக்களை அளித்து நாளை மறுமையிலே அதற்குண்டான நலவுகளை இரட்டிப்பாக பெற்றுக்கொள்ளும்படி அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.